கர்நாடக அணையிலிருந்து காவிரி ஆற்றில் சுமார் 95,000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், கர்நாடக அணையிலிருந்து தற்பொழுது சுமார் 95,000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. தமிழக எல்லைப் பகுதிக்கு இது எப்போது வரும்? அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கான வெள்ள அபாய எச்சரிக்கை என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். மேட்டூர் அணையிலிருந்து 16 கண் வெள்ள உபரி போக்கி வழியாக தற்பொழுது 13,700 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. கேரளா, கர்நாடகா காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததன் காரணமாக அங்குள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜசேகர் அணைகளில் இருந்து வினாடிக்கு 95,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. இதனால் காவேரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எந்த நேரத்திலும் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுவதால் அணையின் பாதுகாப்பு கருதி முன்கூட்டியே தற்பொழுது 16 கண் வெள்ள உபரி போக்கி வழியாக 13,700 கன அடி வெளியேற்றப்பட்டுள்ளது. தற்பொழுது நடப்பாண்டில் நாலாவது முறையாக கடந்த ஜூலை 25ஆம் தேதி அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியாக இருந்தது. அன்று முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அணையின் நீர்மட்டம் சரிய தொடங்கியது. தற்பொழுது அணையின் நீர்மட்டம் 117.40 அடியாகவும் அணையின் நீர் இருப்பு 89.34 டிஎம்சியாக உள்ளது. அணையிலிருந்து காவேரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு 35,000 கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் எந்த நேரத்திலும் அணைக்கான நீர்வரத்து அதிகரிக்கும் என்பதால் 12 டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தற்பொழுது தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் அணை சுற்றியுள்ள பகுதிகளான எம்ஜிஆர் நகர், அண்ணா நகர், பெரியார் நகர், சேலகம், சங்கிலிமுனியப்பன் கோயில் உள்ளிட்ட கரையோர மக்களுக்கு வருவாய்த்துறையினர் மற்றும் தீயணைப்புத்துறையினர் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் யாரும் ஆற்றில் இறங்கி குளிக்கவோ, துணி துவைக்கவோ, புகைப்படம் எடுக்கவோ கூடாது என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு வரும் நிலையில் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் 16 கண் வெள்ள உபரி போக்கி வழியாக கூடுதலாக தண்ணீர் திறக்க வாய்ப்பு உள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ராம்குமார்.
ரமேஷ், தகவலுக்கு நன்றி.